ராதிகாவை கூணில் நிற்க வச்சு கலைஞரை வந்து ஜெயிலுக்குள்ளே போட்டு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு படம் எடுக்கிறேன் கஷ்டமாக இருந்துச்சு மூணாவது நாள் கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு ப கதைப்ப நான் வளமுற கொடுக்குறேன் அப்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் எம்ஜிஆன்ற ஒரு பவர் பவர்ஃபுல் பவர் ஆண்டுகிட்டு இருக்கு கலைஞரின் நீதிக்கு தண்டனை ரிலீஸ் ஆகுது சிஎம் கூப்பிட்டுறாரு எப்படி இருக்கும் இப்பெல்லாம் அப்படி எடுக்க முடியாது முடியாதுனா எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க டைரியமாக இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க எடுத்தோம்னா ரிலீஸ் ஆகாதா நீயே ரிலீஸ் ஆக மாட்ட இங்கே என்ன நினைக்கிறனோ ஒரு பொருளாக வாழ்கிறோம் பிறக்கிறோம் சாக போகிறதும் ஒரு தடவை தான் இல்லையா இதுக்கடையில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம் எதுக்கு தினம் தினம் பயந்துட்டு வாழணும் ஒரு தடவை நாலு ஆக போகிறோம் என் பிளட்டு தான் இப்போ ஜீன் தானே ஜீன் தானே கஷ்டமா இருந்துச்சு மூணாவது நாள் கலைஞரின் தண்டனை கதப்ப நான் விளம்பரம் கொடுக்குறேன் அப்போது அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் எம்ஜிஆர்ன்ற ஒரு பவர் பவர்ஃபுல் பவர் ஆண்டுகிட்டு இருக்கு கலைஞரின் நீதிக்கு தண்டனைன்னு தந்தியில் நீங்கள்லாம் அந்த ஜென்ரேஷன் பார்த்துருப்பீங்க என்ன நினைக்கிறேன் ஃபுல் பேஜ் விளம்பரம் ராதிகாவை தூணில் நிற்க வச்சு கலைஞரை வந்து ஜெயிலுக்குள்ள போட்டு கலைஞர் நீதிக்கு தண்டனை படம் எடுக்கிறேன் ரிலீஸ் ஆகுது சிஎம் கூப்பிட்டுறாரு எப்படி இருக்கும் தப்பு நடக்குதுயா நான் சொல்றேன் சினிமாவில் எங்கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு அதை நான் யூஸ் பண்றேன் என்னடாலும் பரவாயில்ல பகம் அப்படி எடுக்க முடியாது எடுத்தோம்னா எடுத்தோம்னா யாராவது சொல்லுங்க டைரியமா இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்லுங்க எடுத்தோம்னா ரிலீஸ் ஆவாரா நீயே ரிலீஸ் ஆக மாட்டேன் எையா இருக்கீங்க ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்கிறீங்க எங்காவா ஓகே அதுதான் நான் மயக்க பிடிக்கிறதில்ல சார் நான் விழாக்களுக்கே போகிறதில்ல சார் இப்போ இன்ட்ரவியூ கொடுக்கறதில்ல ஏன்னா எனக்கு வந்து இங்கே என்ன நினைக்கிறனோ அது வந்து பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படியே நான் வந்து என் சினிமாக்களும் அப்படி தான் என்னுடைய சுய வாழ்க்கையும் அப்படி தான் நீங்கள் கூடாது மாட்டி விட்டீங்க ஓகே அதாவது ஒரு முறை தான் வாழ்கிறோம் பிறக்கிறோம் சாக போகிறது ஒரு தடவை தான் இல்லையா இதுக்கிடையில் நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம் எதுக்கு தினந்தனம் பயந்துட்டு வாழணும் எதுக்கு தினந்தனம் பயந்துட்டு ஒரு தடவை போறோம் என் பிளட் தான் இப்போ ஜீன் தானே ஜீன் தானே எங்கோ போயிட்டேன் எங்கெங்க வந்துட்டேன் சாரி லெனின் சார் ஜீன் சொன்னோன்னே லெனின் சார் பீம்சிங்கை பற்றி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது நான் படங்கள்லாம் பார்த்துருக்கேன் ஒவ்வொரு படத்துலையும் அந்த குடும்ப உறவுகள் குடும்ப உறவுகள் இப்போ குடும்பமே கிடையாது புருஷன் பொண்டாட்டி பிள்ளை கூட இந்த பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேனா அவ்வளோதான் தான் இதுதான் குடும்பம்னு ஆகிப்போச்சு அப்போ எப்படின்னா குடும்பம் எப்படின்னா அப்போல்லாம் அப்பா அம்மா தாத்தா பாட்டி மாமிய மச்சம் அக்கா அந்த உறவுகள்லாம் என்ன போச்சு அண்ணே நீங்க நீங்கள் காம சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்போ படங்கள் வந்து அப்போலாம் ஒரு என்னதான் அதில் என்டர்டெயின்மெண்ட்டாக அதுக்கு இது இருந்தாலும் அது ஒரு பாடமாகவும் இருந்துச்சு இப்போ வரும் படங்கள் படங்களாக ஸோ இளைஞர்களை கேட்டுக்கிறேன் எடிட்டர்ஸ் வரவங்க நானும் ஒரு லெனின் சார் மாதிரி எதிர்காலத்தில் வரணும் அப்படின்னு நினச்சிங்க ஒவ்வொரு கலைஞனும் அப்படி வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள் லெனின் சார் அவர்களுக்கு இங்கே சார் நான் ஏதாவது டைவெர்ட் ஆகியிருந்தால் அது என்னுடைய இயற்கையான குணம் இந்த வாய்ப்பை கொடுத்த டிசிஎஃப் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து நன்றி வணக்கம்